Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் கே இ ஞானவேல் ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? சார், ஜென்ரலாகவே துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரனுடைய ஆசி பெற்றவர்கள். சுக்கிரன் அப்படின்னாலே காதலின் அதிபதி. காதல் உணர்வுகள் தான் எப்பயுமே மேலோங்கி இருக்கும். எதையுமே ஒரு ரசனையுடன் செய்வார். அந்த ரெமோ கேரக்டர் தான் இவர். ஏய் நந்தினி, உன்னோட அழகுன்னு திமிரு அப்படின்னு சொல்லிட்டு பிரசன்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமா ஒரு சாக்லேட் பிரசன்ட் பண்ணுவாங்க. கல்லை தொட்டு செய்யுங்க, மண்ணை தொட்டு செய்யுங்க, ஜல்லியை தொட்டு செய்யுங்க. அது சார் நான் வந்து செங்க சோளை வச்சிருக்கேன் சார், சார் நான் எம் சாண்டெல்லாம் பண்றேன் சார், சரளை கற்களை வந்து அந்த மிஷின் வச்சு ஓட்டி அந்த கல்லெல்லாம் உடச்சு போடுற மிஷின் வச்சிருக்கேன் சார். எதையோ ஒன்று பண்ணுங்க, கல் மண்ணு ஜல்லி உங்களுக்கு செட் ஆகும் சார். உங்களோட நிகழ்காலத்தில் உங்களோட டிராவல் பண்றதா சார் நிஜமான ஜோதிடம். நான் வந்து புலிப்பாணி சித்தரை கூட்டு வந்து இப்போ என்ன செய்ய போறேன்? நாளைக்கு ஐஎஸ்ஓ ஆடிட்டு அதை பத்தி பேசுவோம். ஐஎஸ்ஓ ஆடிட்டுக்கு சனி பகவானை தவிர வேற ஆள் யாரும் கிடையாது. உலகமெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் உடைய வாழ்க்கை பலன்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பிறவி பலன்கள். இந்த ராசிக்காரர்கள் என்ன செய்தால் முன்னுக்கு வரலாம், எந்த ராசிக்காரர்கள் எதெல்லாம் செஞ்சா நீங்க அடுத்த லெவல் போகலாம் போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அவ்வகையிலே துலாம் ராசிக்காரர்களுக்கான பதிவு. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? சார், ஜென்ரலாகவே துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரனுடைய ஆசி பெற்றவர்கள். சுக்கிரன் அப்படின்னாலே காதலின் அதிபதி. பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்க ஒரு எமோஷனாகவே ஹேண்டில் பண்ணுவாங்க. எவ்ரி திங் is அவங்களுக்கு வந்து காதல் உணர்வுகள் தான் எப்பயுமே மேலோங்கி இருக்கும். எதையுமே ஒரு ரசனையுடன் செய்வார்கள். எதையுமே ஒரு ரசனையுடன் செய்வார்கள். ஒரு ஒரு மலர் விரியும் சப்தம் கேட்பதிலிருந்து ஒரு வரை எல்லா விஷயமும் எடுத்துங்க, எல்லாத்தையும் ஒரு ரசனை கண்ணோட்டத்தையே இவங்க பார்ப்பாங்க. இவர்களுக்கு பார்ப்பதெல்லாம் வந்து இசை, சங்கீதம், வாத்தியம் போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு அத்துப்படி. கலைகள் என்பது இவங்களுக்கு சாதாரண விஷயம். கலைகள் என்பதெல்லாம் இவங்களுக்கு ஒரு ஒரு கிரிக்கெட் விளையாடுற மாதிரி இவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கலைகளோட விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாக சுக்கிரன் போவதால் இனிப்பு விரும்பி சாப்பிடுவாங்க. மிகவும் குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஹைலி ரொமான்டிக்காக இருப்பாங்க. ஹைலி ரொமான்டிக்காக, அதாவது இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஹைலி ரொமான்டிக்காக இருப்பாங்க. அதாவது இவங்க லவ் பண்ணுறது ஒரு முப்பத்தாறு பேர், ஆனால் கல்யாணம் பண்ணுறது ஒருத்தர் தான். அதுலேருந்து மாற்ற கருத்து இல்லை. பட் ஆனால் இவங்க வந்து ஒரு சாக்லேட் பாய், க்யூட் பாய்ன்லாம் சொல்லுவாங்கல்ல. இப்போ அன்னியன் படத்தில் மூணு கேரக்டர் வராங்க. ஒரு கேரக்டர் அம்பி கேரக்டர் வருவாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னியன் கேரக்டர் வருவாங்க, மூணாவதாக ரெமோ கேரக்டர் வருவாங்க. அந்த ரெமோ கேரக்டர் தான் இவர். எதை எடுத்தாலும் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரசனை தான்.
ஹே நந்தினி, இந்த ரோஜா பூக்கு உன்னை விட அழகுன்னு திமிரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமாக ஒரு சாக்லேட் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இன்று உன்னை க கண்டுவிட்டோம், இந்த பூச்செடிகள் எல்லாம் நாளை சாக்லேட் பூக்குமோ, மழை வந்து எப்படி பெய்யுமோ, இப்படிலாம் மழையை பற்றி இயற்கையை பற்றி ஐயோயோ இவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்கலாம் ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப பாவம். அது இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற நேரத்துலலாம் வந்து இவங்க கூட உட்காந்துருந்தாலாம் ரொம்ப கஷ்டம். கவிதையாக சொல்லி சாவடிப்பாங்க சார். இவங்களுக்கெல்லாம் வந்து இன்பில்டாகவே அந்த கவிதை, இசை, சங்கீதம். சில பேர் பாட்டு பாடிட்டே இருப்பான், என்ன விடுறாடே நாளைக்கு இஎம்ஐ கட்டணும்டா, அதெல்லாம் இவங்களுக்கு முக்கியமே கிடையாது. நாளைக்கு இஎம்ஐ கட்டினா என்ன, வாடகை கட்டினா என்ன, இப்போ நான் பாட வந்திருக்கேன் பாட்டை கேளு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவர்களுக்கு ராசியானது யாருன்னு பார்த்தீங்கன்னா லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லேண்டு, அதே மாதிரி வீடு, லேண்டு, கல், மண், ஜல்லி. நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், கல்லை தொட்டு செய்யுங்க, மண்ணை தொட்டு செய்யுங்க, ஜல்லியை தொட்டு செய்யுங்க. அது சார் நான் வந்து செங்க சோளை வச்சுருக்கேன் சார், சார் நான் எம் சாண்டெல்லாம் பண்ணுறேன் சார், நான் வந்து சரளை கற்களை வந்து அந்த மிஷின் வச்சு ஓட்டி அந்த கல்லெல்லாம் உடச்சி போடுற மிஷின் வச்சுருக்கேன் சார், எதையோ ஒன்று பண்ணுங்க. கல், மண், ஜல்லி உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள், அதாவது ஆப்ரேஷனல் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன ஆயுதங்கள், அதாவது பிளேடு, கத்தி அறுக்கிறதுக்கான அந்த சிசர் மாதிரியான விஷயங்கள், கத்திரிக்கோல் மாதிரியான விஷயங்கள், டூல்ஸ்ன்னு சொல்கிறது, இந்த ஹேமர், சிசல், டூல்ஸ் சப்ளை, இது இதெல்லாம் டூல்ஸ், ஸ்க்ரூ டிரைவர், ஹார்ட்வேர் கடை. மொத்தத்தில் ஒரு ஹார்ட்வேர் கடைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹார்ட்வேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. எதெல்லாம் ஆயுதங்களோ அவற்றை நீங்கள் வந்து ஒரு சேல்ஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து வேறு லெவலில் அச்சீவ்மெண்ட் கிடைக்கும். ஐந்து குடையவன் சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி அப்படின்னா எதெல்லாம் ரகசியமாக வைத்திருக்கப்பட்ட விஷயங்களோ, புதைத்து வைக்கப்பட்ட விஷயங்களோ அதெல்லாம் சனி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மண்ணுக்கடியில் விளையக்கூடிய ரெண்டு கிழங்குகள், இது எடுத்துங்க, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த கிழங்கு, அந்த கிழங்கெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் மண்ணுக்கடியில் விளையிறது, கேரட்டு, இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அதே மண்ணுக்கடியில் வர பெட்ரோலியம், மண்ணுக்கடியில் வரக்கூடிய நிலக்கரி போன்றவையெல்லாம் நீங்கள் ஒரு மைன்ஸ் வச்சுருக்கீங்க, மைன்ஸ் ஜாப் பண்ணுறீங்க. ஆமாம், நான் பெரிய அப்படியே இலக்கரி நிலக்கரி சுரங்கத்தை வாடகைக்கு எடுத்துட்டாலும் ஏன் குருஜி நீங்கள் வேற அன்றாட இங்கே பாருங்க, எப்பயுமே சொல்கிறேன், நமக்கு ஒரு விஷயம் வருதுன்னா அது பெரியவங்க பண்ணுற விஷயம்னு ஒன்று இருக்குது, நம்ம லெவலில் நம்ம பண்ணுற விஷயம்னு இருக்குது. மைன்ஸில் ஒரு வேலை கிடைச்சாதான் போங்க, அதை மைன்ஸில் ஒரு கான்ட்ராக்டுக்கு, சப் கான்ட்ராக்டுக்கு tier three, tier four, tier five sub கான்ட்ராக்டராக இருங்க. யார் வேண்டாம், மொத்தத்தில் உங்கள் தொழில் இந்த தொழிலாக இருக்கும். நிறைய பேர் இருப்பாங்க சார், சினிமாவில் நேரடியாக நடிக்க முடியல, ஓகே, அந்த இடத்துல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வேலை கிடைக்குது, பண்ணுங்க. எனிவே அந்த துறை தானே உங்களுக்கு சம்பளம் தருது, அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரியுறதா? ஸோ அப்போ மைன்ஸ் துறை உங்களுக்கு சம்பளம் தரும். அது மாதிரி கிணறு, வெல் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அந்த சனி சம்பந்தப்பட்ட அத்தனை இரும்பு தான் சார் உங்களுக்கு மெயின். இரும்பு கடை, ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களை அடிச்சுக்க முடியாது. ஸ்கிராப் அதாவது ஒரு இது இருக்குது, ஒரு இரும்பு பாலங்கள், அதை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டு நீங்கள் எடைக்கு எடை எடைக்கு எடை நீங்கள் விற்கிறது, அது போன்ற விஷயங்கள். இரும்பினால் செய்யப்பட்ட இந்த லேத்து மிஷின் ஓட்டுறது, டர்னிங்கு, இந்த விஎம்சி, சிஎம்சி அந்த மாதிரி அந்த அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸு, அதாவது இரும்பை டூல்ஸ் பண்ணுற மிஷினு போன்றவையெல்லாம் உங்களுக்கு சூப்பராக வரும். நீங்கள் நிறைய பேர் செட்டர்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து அந்த மிஷின் டூல் ஷாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் செட்டராக இருப்பார். எவ்வளோ எப்படியாப்பட்ட டூல்ஸாக இருந்தாலும் செட்டிங் பண்ணி தருவார். அந்த மாதிரியான மிஷின் ஷாப் ரிலேட்டடான ஆட்கள், அது சம்பந்தமான படிப்புகள், டிபிஎம், டிக்யூஎம், Q S nine thousand, I S O fourteen thousand அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். என்ன குருஜி ஆன்மீகம் பேச சொன்னால் அறிவியல் பேசுகிறீங்க சார்? ஆன்மீகம், அறிவியல், இலக்கியம் அத்தனையும் சேர்ந்தது தான் சார் நம்ம IBC Bakthi. நம்மளுடைய சேனலுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குது சார். உங்களோட நிகழ்காலத்தில் உங்களோட ட்ராவல் பண்ணுறதா சார் நிஜமான ஜோதிடம். நான் வந்து புலிப்பாணி சித்தரை கூட்டு வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்? நாளைக்கு ஐஎஸ்ஓ ஆடிட்டு அதை பற்றி பேசுவோம். ஸோ ஐஎஸ்ஓ ஆடிட்டுக்கு சனி பகவானை தவிர வேறு ஆள் யாரும் கிடையாது. ஸோ அப்போது உங் நீங்கள்லாம் ஆடிட்டர் ஒர்க் எடுத்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த மாதிரி ஆடிட்டிங்? மேன் பவர் கன்சல்டேஷன், நிறைய பேர் ஆளுக்கு வே வேலைக்கு ஆள் சேர்த்து விடுறது. அதே மாதிரி ஆடிட்டிங், ஒரு இடத்த போயிட்டு சனினா தண்டனை கடவுள், நிர்வாகம் பண்ணுறவர், இன்னொருத்தர் குறைகளை கண்டுபிடிக்கிறவர் யார்? சனி பகவான். இதெல்லாம் அவரோட குணம், நீதிமான். அப்போ நீங்கள் ஒரு குறைகளை கண்டுபிடிக்கிற வேலை என்ன? ஆடிட்டிங் தான் குறைகளை கண்டுபிடிக்கிற வேலை. சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கேன் குருஜி, நான் வந்து இதாக இருக்கேன், நான் வந்து குவாலிட்டி ஆடிட்டராக இருக்கேன் சார். பஸ்ஸில் டிக்கெட் பரிசோதகர் சார், அவர் கூட அந்த வேலை தான் பார்க்குறாரு. இதில் இந்த வேலை அந்த வேலை. நான் டிராஃபிக் எஸ்ஐ சார், நான் என்ன வேலை பார்க்குறேன்? வர்றவங்களாம் லைசன்ஸ் இருக்கான்னு பார்க்குறேன். அடிப்படை வேலை என்பது ஒன்று தான், இன்னொருத்தரை பரிசோதனை செய்யும் பணி. இன்னொருத்தரை பரி அப்போ நான் ஒரு லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன் சார், ஆ அதுவும் ஒன்று தான். இன்னொருத்தருடைய உடம்பை நீங்கள் பரிசோதனை செய்யும் பணி. இன்னொருத்தருடைய இதை நீங்கள் எவால்வேட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய இதெல்லாம் இந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் வேறு ஏதாவது பண்ணுறீங்க, ஃபினான்ஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு படுதோல்வி அடையும். ஃபினான்ஸ்னால் என்னென்னா வட்டிக்கு விடுதல், பணமே பணத்தை சம்பாதிக்கிற techniques, the core of the the psychology of the money. உங்களுக்கு ஒரு மணி வேணாம், நீங்கள் தொழில் பண்ணால் போதும் மணி வரும். மணியை பற்றி படித்து நீங்கள் மணி பண்ணக்கூடாது, நல்லா புரிஞ்சுங்க. சில பேருக்கு தான் அந்த வாய்ப்பெல்லாம். மணியே மணி, பணமே பணத்தை சம்பாதிக்கிற விஷயம். உங்களுக்கு பணமே பணத்தை சம்பாதிக்க, தொழில் தான் பணத்தை சம்பாதிக்கும். பணமே பணத்தை சம்பாதிக்கிறதுன்னு என்ன குருஜி அப்படின்னா இந்த லேவாதேவின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள். அல்லது வந்து ஒரு இந்த சூது ரேஸு அந்த மாதிரியான விஷயங்கள். நான் பணத்தை போட்டேன், பணம் வந்துச்சு. நான் எதுவும் போடல, நான் தொழில் போடல, உழைப்பை போடல, எதுவும் போடல, அதிர்ஷ்டத்தை போட்டேன், அது எனக்கு திரும்பி வந்துச்சு. இந்த இதில் கேசினோன்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரர்கள்லாம் ஆடுற விளையாட்டு, அந்த மாதிரி சீட்டு மாதிரி விளையாடுறது. அதெல்லாம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அதுக்கும் அஞ்சு காசுக்கு சம்மந்தம் இல்லாத வேறு விஷயம். இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதெல்லாம் தான் வந்து பெரிய மனிதர்கள் பணத்தை வச்சு பணத்தை சம்பாதிக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு வராது. அதே மாதிரி மூன்று ஆறு கூடியவன் குரு என்பதால் குரு சம்மந்தப்பட்ட சில பேர் டீச்சர்ஸ் ஸ்கூல்ஸ் வச்சுருப்பீங்க. குருஜி நான் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை ப்ரீகேஜிலேருந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் வரைக்கும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நான் எடுக்கணும்னு, அதெல்லாம் அந்த முயற்சிக்கே போகாதீங்க. உங்களுக்கும் இந்த வாத்தியார் வேலைக்கும் ஒத்தே வராது. நீங்கள் ஹைலி சுக்கிரன் சம்மந்தப்பட்ட ஆள், ஹைலி நீங்கள் கட்டணம் கட்டுற ஆள். சார் நமக்கு எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வேலைக்கு தான் செல்லணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல், நான் ஒரு பெரிய கார்பரேட்டில் ஒரு பெரிய இன்ஜினியராக இருந்தேன். ஆனால் அந்த இன்ஜினியரிங் ஜாப் எனக்கு வரல, எனக்கு இதுதான் வந்துச்சு, நான் வந்துட்டேன். நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு எது விதிக்கப்பட்டதோ. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் சார், அதுக்கான ரிசல்ட்டே கிடைக்கல. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரிசல்ட் கிடைக்கலன்னா அது உங்களுக்கான தொழில் இல்லை. உங்களுக்கான தொழில் என்பது நான் ஒரு வேலை செய்கிறேன், அங்கிட்டேருந்து எனக்கு அவுட்புட் வரணும், அதுதான் வந்து எனக்கான வேலை. நான் எவ்வளோ தட்டி தட்டி பார்க்குறேன், கதவை திறக்கல, அது உங்கள் வேலை கிடையாது, விட்டுருங்க.
ஸோ அப்போ நான் என்ன தான் செய்யறது? அதுக்கு தான் IBC Bakthi பாருங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தா உங்கள் வேலை என்னங்கிறத நான் ஈஸியாக சொல்லிட்டேனே. நீங்கள் இதுக்கு பாருங்கள், உங்களுக்கு எத்தனை லட்சத்தை நான் மிச்சம் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு தொழிலாக போயிட்டு ஒரு ஒரு லட்சமாக இன்வெஸ்ட் பண்ணி அது வரல இது வரலன்னு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்து உடச்சி உடச்சி பார்க்குற மாதிரி தான். உங்களுக்கு ஈஸியாக நான் வேலை முடிச்சிட்டேனா இல்லையா? இதான் எடுத்துகிட்டு போ, முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைவன் சனி பகவான் என்பது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், மண்ணுக்கு அடியில் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் பண்ணவே கூடாதது என்ன அப்படின்னா தலைமைத்துவம் சம்பந்தப்பட்ட, சோலார் சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட, எப்படி நான் வந்து ஃபினான்ஸ் சொன்னனோ அது மாதிரி தலைமைத்துவம் சம்பந்தப்பட்ட, உங்களை ஒரு குழுவுக்கு ஒரு கட்சிக்கு தலைவராக போடுறாங்க அப்படின்னா வேணாம்ப்பா நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா தலைமைத்துவம் உங்களுக்கு ஆகாது. ஏன்னா பதினொன்று குடைவன் பாதகாதிபதி சூரியன். கோதுமை சம்பந்தப்பட்ட தொழில்கள் நான் பண்ணுறேன், சப்பாத்தி பண்ணுறேன், பூரி மாவு பண்ணுறேன், இந்த கோதுமை பண்ணி நான் வந்து ரிஃபைன் பண்ணி நான் வந்து பாலிஷ் போட்டு அனுப்புவேன். ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் கோதுமையை தொடவே கூடாது, கோதுமை பக்கமே போகாதீங்க. அதுமாரி சோலார் லேம்ப்பு, சோலார் பிளான்ட் வச்சுருங்க. இந்த பிளான்ட்டில் சூரிய வெளிச்சம் வந்ததுன்னா அப்படியே வந்து வேணாம், சூரியனே வேணான்றேன். சூரியனுக்கும் உங்களுக்கும் ஆகாது, அவனுக்கும் நமக்கும் வாய்க்கா சண்டை வேணாம், நமக்கும் அதுக்கு சரியாகாது, அது சரிப்பட்டு வராது. ஸோ அப்போ பதினொன்று கூடையவன் வந்து சூரியன் என்பதால் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மெல்ல மெல்ல உங்களுடைய இதை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காலி பண்ணிடுவார். சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகப்பட்ட மூளை, இதயம் சம்மந்தப்பட்ட தொழில்கள். அதில் என்ன சார் தொழில்? தொழில்னா என்ன சொல்ல வரேன்னா அது சம்மந்தப்பட்ட மிஷினை நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்க, இஇஜி மிஷின் நீங்கள் பண்ணுறீங்க, மூளை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். சனினாலே ரகசியம் அப்படிங்கிறதுனால ரகசிய நோய்களுக்கான விஷயங்கள் ஸ்கேன் பண்ணலாம். நீங்கள் ஸ்கேன் எடுக்கிற விஷயம், ஆனால் மூளையை ஸ்கேன் பண்ணக்கூடாது, இருதயத்தை ஸ்கேன் பண்ணக்கூடாது. ஸ்கேனிங் மிஷின் நீங்கள் பண்ணலாம், எக்ஸ்ரே மிஷின் நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணலாம். நீங்கள் தொடக்கூடாத இன்னொரு பெரிய பிஸ்னஸ் எதுனா மருந்து கடை. மருந்து கடை தொட்டிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ எதெல்லாம் நீங்கள் தொடணும்னா ஒன்லி ரியல் எஸ்டேட் நீங்கள் பண்ணலாம், கல் மண் ஜல்லி நீங்கள் பண்ணலாம், ஆயுதங்கள் எக்யூப்மெண்ட்ஸ் மாதிரியான ஹார்ட்வேர் கடை மாதிரி நீங்கள் சப்ளை பண்ணலாம், இரும்பு இரும்பு கடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணலாம். இதெல்லாம் செய்வது மிகவும் சிறப்பு. துலாம் ராசிக்காரருக்கு மிகவும் ராசியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ராசியான நம்பர், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ராசியான நம்பர். இவர்களுக்குடைய வாழ்க்கை துணை எப்படி வரும்? வாழ்க்கை துணை இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அரேஞ்சு மேரேஜ் தான். படாப்பட்டு ஒரே மாதத்துலேயே, இப்போ தான் நான் வந்து பார்த்தேன், பொண்ணு பிடிச்சி போச்சு, அப்படியே கல்யாணம் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. ரொம்ப வேகமாக கல்யாணம் நடந்துடும். நவம்பர் மாதம் ஒன்றாந்தேதி நிச்சய பொண்ணு பார்த்துருப்பாங்க, நவம்பர் அஞ்சாந்தேதி நிச்சயதார்த்தம் ஆகும், நவம்பர் பாஞ்சாந்தேதி கல்யாணமே ஆயிரும். எல்லாமே ஒரு ரெண்டு வாரத்தில் மூணு வாரத்துலேயே நடந்துடும். ஸோ அவ்வளோ வேகமாக திருமண யோகம் கிடைக்கும். அதே மாதிரி ஃபாரின் போகிறதும் சரி, காலைல முடிவு எடுப்பாங்க, நைட்டு ஃப்ளைட்டை போட்டு கிளம்புவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு, இந்த இரண்டு நம்பருக்கு என்ன ஃபோன் பண்ணிங்கன்னா மேலும் உங்கள் வாழ்க்கை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, இந்த ரெண்டு நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. IBC Bakthi டாட் காம் போனீங்கன்னா அங்கவும் என்னை சந்திக்க நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் கே இ ஞானவேல் ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.